அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். எல்லாருமே சகநாளத்தை நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். அதோட கடந்த நாட்களில் எமது நாட்டில் நடந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த உறவுகளுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடைய இந்த பிரச்சனை சிக்கி தவிச்சு இன்றைக்கும் துக்கத்துலையும் துயரத்துலையும் இருக்கிற உறவுகளுக்கு மன தைரியத்தையும் ஆறுதலையும் தர வேணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். அதோடைய இந்த நேரத்தில் வந்து எல்லாருமே நிறைய உறவுகள் வந்து நான் உதவி செய்கிறேன், நான் உதவி செய்கிறேன்னு நிறைய பேர் நிறைய உதவிகளை எங்களுடைய மக்களுக்கு செஞ்சிட்ருக்கிறாங்க. அதே போல் என்ன உதவி வேணும் கேளுங்க, யாருக்கு உதவி வேணும்னு கேளுங்க இப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நிறைய பேர் இன்றைக்கி எல்லாருமே உதவி செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி உதவி செய்ய வந்திருக்கிற ஒட்டுமொத்த உறவுகளுக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்தி நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். அதே போல் நீங்களும் எல்லாருமே சகநாடத்தை நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களுக்கு எங்களுக்கு உதவி கிடைக்கல, எங்களுக்கு சாப்பிட சாப்பாடு இல்லை, தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய காணொலிகளையும் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியும் இது வரைக்கும் எந்த உதவி கிடைக்காதவங்க, அதே மாதிரி உண்மைக்குமே யாருக்கு அந்த உதவி தேவையோ அந்த உறவுகளை தேடி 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 நாம் போயிட்டு கட்டாயமாக உதவி செய்ய வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். எனவே உதவி செய்கிற ஒவ்வொரு உறவுகளும் எங்கே உதவி கிடைக்காம இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே கிடைக்காத எல்லாத்துக்குமே இந்த உதவி போய் சேர்ற மாதிரிக்கே இன்னும் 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 நிறைய உறவுகளை தேடி, பிரதேசங்களை தேடி, ஊர்களை தேடி இந்த உங்களோட உதவிகளை வழங்கணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தயவாக கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எங்களுக்கு இன்னும் எந்த உதவி கிடைக்கல அப்படிங்கிற காணொலிகள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதே நேரத்தில் தொடர்ந்தும் இந்த உதவி இன்றைக்கு நாளைக்கு மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை மக்கள் சரியான ஒரு இடத்துக்கு வரும் வரைக்கும் எங்களுடைய உதவி, எங்களோட உதவிக்கரம் எங்களுடைய மக்களுக்கு நிச்சயமாக தேவை. எனவே மீண்டும் மீண்டும் இந்த உதவிகளை தாங்களே முன் வந்து இந்த உதவுற உதவுகளுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய நாட்டுக்காக வெளிநாட்டு பல நாடுகள் வந்து எங்களுக்கு முன் வந்து நிறைய உதவிகளை செஞ்சிட்ருக்குறாங்க. நினச்சி பார்க்க முடியாத, எதிர்பார்க்க முடியாத இவ்வளோ உதவிகளை செய்கிறாங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம நாட்டில் என்ன பண்ண, அந்த மக்களை என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாமல் எல்லாருமே யோசித்து தவிச்சு கவலைப்பட்டு வேதனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த இக்கட்டான சூழ்நிலையில் எங்களோட வெளிநாட்டு உறவுகள் எங்களுக்கு நிறைய கை கொடுத்துருக்காங்க. அந்த உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் கட்டாயமாக நாங்கள் நன்றி சொல்லி ஆகணும். எவ்வளோ தான் இருந்தாலும் எங்களை வந்து கைவிடாமல் நாங்கள் அந்த இலங்கை நாட்டுக்கு உதவணும், ஏதாவது ஒரு வகையில் உதவணும்னு சொல்லி அவங்க அவங்க முன் வந்து உதவி இருக்கிற அந்த உதவிக்கெல்லாம் நன்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. இருந்தாலும் நன்றிங்கிற ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிட முடியாது. அதே போல் அந்த நாட்டில் உறவுகளும் அவங்களும் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அதே போல் மீண்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நாமளும் எங்கள் நாட்டுக்காக, எங்கள் நாட்டு மக்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கொள்வோம். நன்றி உறவுகளே.